RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் உள்ள எல்லோருமே நிச்சயமாக 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுள் ஏதாவது ஒன்றில்தான் பிறந்திருப்பார்கள். இந்த 12 ராசிகளுள் ஒவ்வொரு ராசிக்காரரும் இப்படித்தான் இருப்பார்கள் என்பதை புரதான ஜோதிட நூல்கள் பலவும் சொல்லியிருக்கின்றது. அதாவது அவர்களின் குணநலன் முதல் குடும்பம் வரை, உடல் நலன் முதல் உழைப்பு பிழைப்பு வரை எவ்வாறு அமையும் என்ற பொதுவான இலக்கணம் பிரகத் ஜாதகம், வராக சம்ஹிதை, பிரசன்ன மார்க்கம், பலதீபிகை போன்ற பிரதான நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. உதாரணமாக ஏராளமான ரகசியங்கள் ஒவ்வொரு ராசியினரை பற்றியும் மகரிஷிகளாலும் யோகிகளாலும் அவற்றில் சொல்லப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தங்களை பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்வதோடு அவர்களை பற்றிய சில பொதுவான குணங்களை குடும்பத்தில் உள்ளவர்களும் தெரிந்து கொள்ளும்போது ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதால் வாழ்க்கையில் உறவும் நட்பும் இருக்கும். அதனால் எல்லா நாளும் நல்ல நாளாக இருக்கும். அந்தந்த ராசியினருக்கு பொதுவான அமைப்பின்படியான கல்வி, பணி போன்றவற்றை தெரிந்து கொள்வது தங்களை தாங்களே சீரமைத்து கொள்ளவும் வாழ்க்கையை சிறப்பாக்கிக் கொள்ளவும் உதவும். உங்கள் ராசியை பற்றிய உன்னத ரகசியங்களை புரிந்து கொண்டு வாழ்க்கையை உன்னதமாக அமைத்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ராசியினருக்குமான பொதுவான பரிகாரம், போக வேண்டிய கோயில், சொல்ல வேண்டிய மந்திரம் அனைத்தையும் உங்களுக்காக தொகுத்து இந்த பதிவில் கொடுக்கப்பட்டுள்ளது. இவை எல்லாற்றையும் தெரிந்து கொண்டு செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வளமும் நலமும் நிச்சயம் நிறையும். இதில் கும்பம் ராசிக்காரர்கள் என்று பார்க்கும் பொழுது சற்றே குள்ளமான தோற்றம் உங்களுடையதாக இருந்தாலும் பிறரை கவரும் வகையில் உங்கள் முகம் பொலிவாக இருக்கும். சிறுவயதில் மெலிந்த உடல்வாகு கொண்டிருக்கும் நீங்கள் வயதாக ஆக சற்றே பருத்த உடல் கொண்டவராக மாறுவீர்கள். அகன்ற முகமும் குவிந்த நெற்றியுமாக தோன்றுவீர்கள். முகத்தில் எப்போதும் அமைதி குடிகொண்டிருக்கும் இந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு எந்த சமயத்திலும் உணர்வுகளை புன்சிரிப்பால் மறைத்து வைப்பீர்கள். தன்னம்பிக்கையுடன் நேரான நடை உங்களுடையதாக இருக்கும். உங்களுடைய குணம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்களுடன் பழகுவோர் யாராக இருந்தாலும் அவர்களுடன் அனுசரித்து செல்லக்கூடிய பொறுமைசாலி இந்த கும்பம் ராசிக்காரர்கள். இந்த குணம் உங்களை சில சமயம் ஏமாளியாக அடையாளம் காட்டினாலும் அதற்காக மன வருத்தம் கொள்ள மாட்டீர்கள். எப்போதும் ஏதாவது யோசனையிலேயே ஆழ்ந்திருக்கக்கூடிய நீங்கள் எந்த விஷயத்திலும் ஆழமாக இறங்கி உண்மையை கண்டறிய முற்படுவீர்கள். கண்ணியமாக பேசக்கூடிய உங்களோடு பழகுவதற்கு பிறர் ஆவலாக இருப்பார்கள். எதிர்கால விளைவுகளை முன்கூட்டியே அறியக்கூடிய சக்தியும் ஞாபக சக்தியும் உள்ளவர்கள் இந்த கும்பம் ராசிக்காரர்கள். எந்த விஷயத்தையும் நுட்பமாக தெரிந்து கொள்வதில் ஆர்வமும் அதை எளிதாக கற்கும் ஆற்றலும் கொண்டவர்கள் இந்த கும்பம் ராசிக்காரர்கள். அனாவசிய வன்பு தும்புகளுக்கு போக மாட்டீர்கள். அதே சமயம் தேடி வரும் வன்பு வழக்குகளில் தீர்வு காண எதிர்த்து நிற்கவும் தயங்க மாட்டீர்கள். எடுப்பார் கைப்பிள்ளையாக நீங்கள் தோற்றமளித்தாலும் நீங்கள் அனைத்திலும் உங்களையே எதிரொலிப்பீர்கள். உங்களுக்கு உடல் நலம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது கும்பராசியினருக்கு நிலையில்லாத மனக்குழப்பமே பிரதான கோளாறு. சில சமயம் சட்டென்று ஏற்படும் சந்தேகம், கோபத்தால் இரத்த அழுத்த உபாதையும் நரம்பு மண்டல பாதிப்பும் ஏற்படலாம். கால்கள், தொடைகள், ஆடுசதை மூட்டுகளில் வலி என உபாதைகள் பொதுவாக உங்களுக்கு இருக்கும். தண்ணீரால் பரவும் தொற்று நோய்களில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உங்களுக்கு குடும்பம், மன வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது பொதுவாக நிறைய உறுப்பினர்கள் கொண்ட குடும்பத்தில் பிறந்த நீங்கள் திருமணத்துக்கு பிறகு தனி குடித்தனம் செய்யும் சூழ்நிலைகள் உண்டாகலாம். சிலர் படிப்பு அல்லது வேலை காரணமாக குடும்பத்தை பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். சிறு வயதிலேயே குடும்ப பொறுப்புகளை சுமக்கும் சூழ்நிலையும் சிலருக்கு உண்டாகலாம். உங்கள் மீது அன்பு பாராட்டுவோரிடம் நீங்கள் எப்போதும் நன்றியுடன் நடப்பீர்கள். உங்களது யதார்த்தமான வார்த்தைகளை, வாதத்தை தாங்கிக் கொள்ள முடியாத உறவுகள் உங்களை உதாசீனப்படுத்தினாலும் அதனால் பாதிக்கப்படாமல் நீங்கள் விலகியே இருப்பீர்கள். உங்கள் திருமணம் உரிய தகுதியான வயதிலேயே நடைபெறும். வாழ்க்கை துணை பெரும்பாலும் உங்களை விட உயர்ந்த இடத்து சம்பந்தமாகவே அமையும். பலருக்கு உறவுக்குள்ளேயே திருமணம் நடக்கும். திருமணத்துக்கு முன் கொஞ்சம் பிடிவாத குணம் கொண்டவர்களும் பிறகு விட்டு கொடுக்கும் மனப்பான்மையுடையவர்களாக மாறிவிடுவீர்கள்.
சிலருக்கு திருமணமாகி வெகுகாலம் தாழ்த்தியே பிள்ளை பேறு கிடைக்கும். குழந்தை வேண்டி செய்யப்பட வேண்டிய பரிகாரங்களை நிறைவேற்றுபவர்களுக்கு அதுக்கு பின்னால் வம்ச விருத்திக்கு வழிகள் ஏற்படும். இந்த ராசி பெண்கள் பார்வைக்கு எளிமையானவர்களானாலும் உறுதியான மனப்பக்குவம் உடையவர்கள். சிலருக்கு சூழ்நிலை காரணமாக தாழ்வு மனப்பான்மை ஏற்படலாம். அதை சமாளித்து தகுந்த வகையில் மீள்வீர்கள். பல சமயங்களில் தனித்திருக்கவும் சுயேட்சையாக இயங்கவும் விரும்புவீர்கள். தெய்வ பக்தி, தர்ம சிந்தனைகள் அதிகமாக உங்களிடத்தில் இருக்கும். உங்களுக்கு தொழில் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது எந்த பணியையும் ஏற்கும் முன் இது சரிவருமா என்று சிந்தித்து தேர்ந்தெடுத்து ஏற்று நடத்துவீர்கள். உங்களுக்கு சரிபட்டு வரும் என்று நினைக்கும் தொழிலையே செய்வீர்கள். மின்சார கருவிகள் தயாரிப்பு நிறுவனம், ஆகாய விமானங்கள், ரயில்வே துறைகளில் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். நுட்பமான கருவிகளை பழுது பார்ப்பதில் வல்லவராக இருப்பீர்கள். சட்டத்துறை, ஜோதிடக்கலை, உபன்யாசம் போன்றவற்றில் உங்கள் வாக்கு சாதுரியத்தால் புகழ் பெறுவீர்கள். 14 வயது முதல் 28 வயது வரை கடின உழைப்பில் ஈடுபடுவீர்கள். அசட்டையாக இருந்தால் பிறகு தவறான வழிகாட்டுதலால் சட்டத்துக்கு புறம்பான பணியில் இறங்க நேரிடலாம். 28 வயதுக்கு பிறகு முன்னேற்றம் கூடி வரும் உங்களுக்கு. 57 வயதுக்கு பிறகு பொறுப்புகள் எல்லாம் நிறைவேறி முழுக்க முழுக்க ஆன்மீக பாதையில் செல்வீர்கள். இந்த கும்பம் ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது சனீஸ்வர காயத்ரி மந்திரம், சாஸ்தா காயத்ரி மந்திரம். இந்த சனீஸ்வர காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் வைவஸ்வதாய வித்மகே பங்குபாதாய தீமகி தன்னோ மந்தா பிரசோதயாத். அதாவது ஓம் வைவஸ்வதாய வித்மகே பங்குபாதாய தீமகி தன்னோ மந்தா பிரசோதயாத். இதற்கடுத்து சாஸ்தா காயத்ரி மந்திரம். அதாவது ஓம் பூதநாதாய வித்மகே பவநந்தனாய தீமகி தன்னோ சாஸ்தா பிரசோதயாத். அதாவது ஓம் பூதநாதாய வித்மகே பவநந்தனாய தீமகி தன்னோ சாஸ்தா பிரசோதயாத்.
கும்பம் ராசிக்கான ஆயுட்கால பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது அவரவர் குலதெய்வத்தை தவறாமல் வழிபட வேண்டும். குலதெய்வம் தெரியாதவர்கள் பட்டீஸ்வரம், துர்க்கை, கட்டில் வனதுர்கா போன்ற பெண் தெய்வங்களை வழிபடலாம். திருவக்கரை காளியம்மன், மேல்மலையனூர் அங்காளம்மன், திருவேற்காடு கருமாரி ஆகியோரில் இயன்ற தெய்வத்தை இயன்ற போதெல்லாம் வழிபட வேண்டும். இப்படி வழிபடும்போது வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் நிறையும்.
இந்த பதிவில் நீங்கள் எப்படி இருப்பீர்கள், உங்கள் குணம் எப்படி இருக்கும், உங்களுடைய உடல்நலம் எப்படி இருக்கும், குடும்பம், மன வாழ்க்கை, தொழில் எதிர்காலம் எப்படி இருக்கும், எந்த வயதிற்கு மேல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று தெளிவாக தொகுத்து எளிதாக புரியும்படி கொடுத்துள்ளேன். அது மட்டுமில்லாமல் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் உங்களுக்கான ஆயுட்கால பரிகாரத்தையும் கொடுத்துள்ளேன். இதை அனைத்தையும் சரியாக புரிந்து கொண்டு பரிகாரத்தை சரியாக செய்து சொல்ல வேண்டிய மந்திரத்தை அனுதினமும் அதிகாலையில் 3 முறையும் மாலை வேளையில் 3 முறையும் சொல்லி இறைவனருள் பெற்று வாழ்க்கையில் பரிபூரணங்களையும் சகலவித சந்தோஷங்களையும் சௌபாக்கியங்களையும் பெற்று நிம்மதியாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் கேட்கணும்னு நினச்சா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு எல்லாத்துக்கும் போய் சேரணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ராஜயோகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.